ஸோ நம்ம விஜய் டிவி ஆங்கர் பிரியங்காவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வச்சு ஒரு விபத்து வந்துட்டு ஒன்று ஏற்பட்டிருக்குது. அதனால் அவங்களுடைய கை, கால், முகத்தில் எல்லாமே பயங்கரமாக காயம் எல்லாமே ஏற்பட்டிருக்குது. இந்த ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தனக்கு உதவுன சிலர் குறித்து பிரியங்கா வந்துட்டு ஒரு வீடியோ ஒன்றில் உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் பிரியங்கா தனக்கு அடிபட்டுருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுமே சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓடி வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிரியங்கா, நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் பணம் சம்பாதிச்சு வைக்கிறது முக்கியம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு சில நபர்களை சம்பாதிக்கணும். இப்படிப்பட்ட ஒரு சிலர்கள் என்னோட வாழ்க்கையில் இருக்கிறதுனால தான் நான் எவ்வளோ கஷ்டங்கள்லையுமே மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கேன் இந்த மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிரியங்காவுக்கு என்ன ஆச்சு, அவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு 10 வருஷத்துக்கும் மேலாக இந்த விஜய் டிவியில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். விஜய் டிவி மட்டும் இல்லாமல் நிறைய மேடை நிகழ்ச்சிகள்லையும் திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களையும் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு தொகுத்து வழங்கிட்டு வராங்க. அதே போல் சோஷியல் மீடியாவிலையுமே பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக தான் வந்துட்டு இருப்பாங்க பிரியங்கா. தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பல முக்கியமான நிகழ்வுகள் குறித்தும் தன்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீடியோ வெளியிட்டு வர்றதையும் வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. தன்னோட வாழ்க்கையில் நடக்கிற பல முக்கியமான நிகழ்வுகள் குறித்து தன்னுடைய யூடியூப் சேனலில் அடிக்கடி வீடியோ வெளியிட்டு வர்றதையுமே வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ பிரியங்கா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய யூடியூப் சேனலில் வெளியிட்ட வீடியோ தான் இணையத்தையே பரபரப்பாக்கிட்டு வருது. அதாவது அதில் கடந்த டிசம்பர் மாதம் இறுதி நாட்களில் இசையமைப்பாளர் அண்ட் பாடகரான தேவா விஜய் டிவி ஷோவில் கலந்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு முன்னாடி தான் தொகுத்து வழங்கிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்கே வழுக்கி விழுந்துட்டதாகவும் அதில் தன்னுடைய கால், கை, முகம் எல்லாமே அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேவா பாடிட்டு இருக்கும்போது தான் பிரியங்கா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது விபத்து ஏற்பட்டிருக்குது. உடனடியாக பிரியங்காவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எய்டு கொடுத்து சிகிச்சைக்காக அவங்கள கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. ஆனால் தேவா பார்த்தீங்கன்னா பிரியங்கா வர்ற வரைக்குமே பயங்கர பதற்றத்தோடு அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறமா பிரியங்காவுக்கு ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரியே தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நிகழ்ச்சியை முடிச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து சில நாட்கள் வீட்டில் ரெஸ்டில் இருந்த பிரியங்காவை சில விஜய் டிவி பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்காக போயிருக்கிறாங்க. அவங்கள பார்த்ததுமே பிரியங்கா பார்த்தீங்கன்னா உருக்கமாக பேசியிருக்கிறாங்க. அதில் எனக்கு அடிபட்டிருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுமே எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய உடல்நலத்தை பற்றி விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நமக்குன்னு 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா எனக்கு கூடுதல் பலமாக இருக்குது. இன்னும் 50 வருஷத்துக்கு நான் இதே போல் தொகுப்பாளராக ஜாலியாக உங்களை எல்லாமே மகிழ்விப்பேன் இந்த மாதிரியா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. அதே போல் அப்போ நடந்த காமெடியான நினைவுகளையுமே பார்த்தீங்கன்னா பிரியங்கா வந்துட்டு அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது முகத்தில் அடிப்பட்ட காயத்தோடு இருக்கிற பிரியங்காவினுடைய வீடியோவை பார்த்ததுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறி போய் பிரியங்காவுக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க.
ஸோ எனிவே கண்டிப்பாக பிரியங்கா பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டேலண்டட் ஆர்டிஸ்ட், ஒரு ஆங்கர். ஸோ வந்துட்டு அவங்கள ரொம்பவே ஜாலியான ஒரு பர்சன். ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா இப்போ பிரியங்காவினுடைய ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர அப்செட்டில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இப்போ அவங்க பயங்கரமாக ரிகவரி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.